வணக்கம் Gurumahan.
Santhosam Santhosam.
Santhosam Santhosam. உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
தென்கையிலைன்னு சொல்லப்படக்கூடிய திருமூர்த்தி மலையில் உலக சமாதான ஆலயத்தை நிறுவி ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் சமூக சேவை பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கு குரோபே கிரீன் ஃபவுண்டேஷன் என்கின்ற இந்த அமைப்பின் மூலமாக இந்த Thobavan ரெசார்ட் நிறுவனத்திற்கு வந்ததுக்கு என்னுடைய நன்றி. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஆன்மீக விஷயங்களாக சில கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன்.
ம் சந்தோஷம்.
முதலாவதாக நம்ம இந்த உலக சமாதான சமாதான ஆலயம் அப்படிங்கிற அமைப்பில் மெயினான நோக்கம் என்ன?
உலக சமாதான ஆலயத்தினுடைய மெயினான நோக்கம் தனி மனித அமைதி மூலம் உலகம் அமைதி பெற வேண்டும். இப்போ தனி மனித சமாதானமே உலக சமாதானம். அந்த அடிப்படையில் தான் தனி மனிதனுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிற நோக்கத்தை அறிந்து தனி மனிதனுடைய உடல் நலம், மனவளம், ஒரு அறிவு தெளிவு, பொருளாதார நிலை, நிர்வாக நிலை, ஆன்மீக நிலை என்ற இந்த நிலைகளுக்கு தக்கவாறு அவர்களுக்கு உணர வைத்து தனி மனிதனின் மூலம் குடும்பம், சமுதாயம், தேசம், வையகம் முழுவதும் இந்த அமைதியை ஏற்படுத்துவது.
இப்போ தனி மனித அமைதி அப்படின்னு வரப்போ பொதுவாக நம்ம மனிதன் பிறக்கிறப்போ ஒவ்வொருவரும் வந்து அவரவருடைய இயற்கை சூழலில் அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதெல்லாம் வந்து தேவைகள் அப்படின்றதுக்காக உழைக்கிறாங்க. இந்த தேவைகள் வந்து ரெண்டு விதமாக வருது. ஒன்று wish to minus able to frustration, அதாவது விரும்புகின்ற விஷயத்திற்கும் முடிகின்ற விஷயங்களுக்கும் நடுவில் வந்து ஒரு ஏமாற்றம். இந்த நடுவில் இப்படி நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் விதிப்பயன்னு சொல்றாங்களே அதனால மட்டும் நடக்குதா, இல்லை தனி மனித முயற்சிகள் அதன் மூலமா நடக்குதா, இல்லை ஆன்மீகத்தில் இதை பத்தி என்ன சொல்லுது?
Very good. ஏன்னா இப்போ வினை விதி என்பதெல்லாம், வினை என்றாலே செயல். அப்போ செயலின் மூலமாகத்தான் அந்த பலனை நாம் பார்க்க முடியும். ஏன்னா எந்த ஒரு பலனும், அதாவது எந்த ஒரு காரியமும் காரணமின்றி காரியங்கள் இல்லை. அதனால் இன்னைக்கு நமக்கு பலன் ஒன்று கிடைக்கிறது என்றால் நாம் செய்த வினைகளுக்கு தக்கவாறு தான் பலன் நமக்கு கிடைக்குது.
அந்த வினைகள் வந்து பூர்வ ஜென்ம வினையா இல்லை இந்த ஜென்மத்துல பண்ண வினையா?
பூர்வ ஜென்ம வினையாக இருந்தாலும் கூட நாம் இப்போ நாம் என்ன செய்கிறோமோ அதுதானே.
ம்
இப்போ ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ பூர்வ வினை அப்படின்னா, இப்போ ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு ஒரு மரபு அணுக்களினுடைய நோய்கள் இருக்குது.
ம்
அப்போ இந்த காலத்தில் நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியலனாலும் அந்த மரபு வழி நோய்களை அனுபவிக்கிறோம். அதே சமயத்தில் இன்னைக்கு நாம் என்ன செயல்படுத்துகிறோமோ அது பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிக்கலாம்.
ம்
ம். அப்போ முன்னர் ஏற்பட்ட இந்த வினைப்பயனை அனுபவிப்பதும் இனி பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான பலன்களை தற்காலத்தில் செய்யக்கூடிய வினைகளாக மாற்றிக்கொள்வதும் தான் அறிவு.
ம்.
ம்.
இப்போ இந்த அறிவை பொறுத்த வரைக்கும் மூன்று விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து அறிவு மனது, ஆள் மனது, பிரபஞ்ச மனது. இன்னைக்கு பசங்கள்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஆன்மீகம் இதெல்லாம் நம்பிக்கை ஜாஸ்தி இல்லை, எதுவும் இல்லை.
ம்.
அவங்க அறிவு மனது எல்லாம் கம்ப்யூட்ரு, இன்ஃபர்மேஷன்ஸு இப்படியே தான் இப்போ வாழ்க்கை முறை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ இந்த அறிவு மனதை வைத்தே வந்து ஜெயிக்கிறவர்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது, முக்கியமாக இளைஞர்கள், நீ விரும்பின எப்போ பார்த்தாலுமே வந்து அவங்க ஒன்று கம்ப்யூட்டர், பிக்சர்ஸு, நம்பர்ஸு, இன்டெலிஜென்ஸு, இதன் மூலமாக தான் வெற்றி, மீதி விஷயங்கள் எல்லாம் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க.
ம். ம். கரெக்ட், கரெக்ட். ம்.
இதை பற்றி உங்க கருத்து என்ன?
ஆமாங்க. ஏன்னா இப்போ இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அறிவை பொறுத்த வரைக்கும் புற அறிவு, அக அறிவுன்னு பிரிக்கிறோம். அப்போ புற அறிவு என்பது ஐம்புலன்களின் மூலம் பிறகின்ற ஒரு அறிவு தான் புற அறிவு. கண்ணால் பார்த்து அறிவது, காதால் கேட்டு அறிவது, மூக்கால் நுகர்ந்து அறிவது, நாவால் சுவைத்து அறிவது, தோலால் தொட்டு அறிவது.
ம்.
ஆக இந்த புலன் வழி அறிகின்ற அறிவு, அதனால தான் இதற்கு புலன் அறிவு அப்படின்னா.
அறிவு.
இதை கடந்து உள்ள இருந்து வருவது அக அறிவு. இந்த அக அறிவு தான் பண்புகளாக வெளிப்படுது.
ம்.
அதனால தான் இது இன்டர்னல் எக்ஸலன்ஸ், எக்ஸ்டர்னல் எக்ஸலன்ஸ் அப்படின்னாங்க.
ம்.
புற அறிவுத்திறன், அக அறிவுத்திறன். இன்றைய கல்வி முழுக்க பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த புலன் வழி அறிவுத்திறனை மட்டுமே நம்ம பார்க்குறோம்.
சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஆமாம், ஆமாங்க. அக அறிவுத்திறன் இல்லாமல் போச்சு.
அக அறிவு திறனை வளர்த்துக் கொள்வதற்கு பொதுவான வழிகள் என்ன?
முதல்ல இந்த அக அறிவுத்திறனை முதல் முதல்ல ஊட்டுவது, ஏன்னா இதுக்கு ஒரு குரு தேவை அப்படிங்கிறோம்.
ம்.
இந்த குரு இல்லாத வித்தை பாழ் அப்படிங்கிறோம். அப்போ எந்த ஒன்றுக்கும் ஒரு வழிகாட்டி நமக்கு தேவை.
தேவை.
அப்போ முதல் வழிகாட்டி நமக்கு தாய் தான். அப்போ அந்த தாய் தான் தன்னுடைய கருவிலேயே அந்த நல்ல எண்ணங்களை எல்லாம் அவங்க விதைக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இரண்டு வயது வரை பேசி பேசி சொல்லி சொல்லி அந்த அக அறிவுத்திறனை வளர்க்கிறாங்க. மூன்றாவது ஐந்து வயது வரை செயல் வழியில் அந்த அறிவுத்திறனை ஏற்படுத்துகிறாங்க.
ம்.
ஏன்னா அதனால தான் பழக்கம் அப்படிங்கிறோம் பாருங்க.
ம். ம்.
அப்போ அந்த பழக்கமே வழக்கமாக மாறுகிறது.
ம்.
அதனால தான் என்ன சொன்னாங்க, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னாங்க.
ம்.
அப்போ அந்த சிறிய வயதில் ஏற்படுத்தப்படுகின்ற இந்த பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் தான் ஒரு குருகுல கல்வி.
ம். ம்.
ம்
இப்போ இன்றைக்கு கம்ப்யூட்டர் உலகத்தில் இருக்க இளைய தலைமுறை கப்புள்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான சூழலில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாழ்க்கை முறையில் சென்னை மாதிரி நகரங்களில் இதை மாதிரிலாம் இருக்கிறப்போ இந்த மாதிரியான விஷயங்களை குழந்தை வளர்ப்பில் வந்து அவங்க என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு பெற்றோர்கள் வந்து அவங்க என்ன செய்யணும் அக அறிவை கொடுப்பதற்கு குழந்தைகளுக்கு?
ம் ஆமாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேலை நாடுகளில் புலன் வழி வாழ்க்கை தான் அவர்களுக்கு தெரிந்திருந்தாலும் கூட ஒரு மகப்பேறு காலகட்டங்கள் வருகின்ற போது கிட்டத்தட்ட ஒரு வருட காலங்கள் வந்து அவங்க வேலைக்கெல்லாம் போகாமல் இந்த குழந்தை வளர்ப்பில் கவனமாக இருக்காங்க கவனமாக இருக்காங்க.
ம். கவனமாக இருக்கிறாங்க. ம்.
அதே சமயத்தில் இந்த குழந்தை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டதையெல்லாம் உடனுக்குடன் கொடுக்காம அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த காலகட்டத்தை அறிந்து அவர்களுக்கு வந்து பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இங்கே நாம் வந்து குழந்தை கொஞ்சம் அழுதாவே உடனே குழந்தைய அழுக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அழுத புள்ள தான் பால் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியில் என்ன செஞ்சிட்டோம், அழுதாவே அந்த குழந்தைகளுக்கு தேவையானது கொடுத்து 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 பழக்கப்படுத்திட்டோம்.
ம். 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 ம்.
அப்போ அது பின்னர் காலத்தில் என்ன ஆயிடுதுங்கன்னா அழுகிறது, அடம் பிடிக்கிறது, இந்த அடிப்படையில் அவர்களுடைய மன அதில் வந்து பதிஞ்சுக்குது.
ம். ம். இந்த குழந்தைகளுக்கு புற அறிவு அக அறிவு அப்படின்னு சொன்னீங்க. இந்த அக அறிவுல வந்து ஃபாரின்ல கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து வேற மாதிரி அப்ரோச் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. எப்படி?
ஆமாங்க.
ம்.
இப்போ மேலை நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அதாவது அவர்கள் அடம் பிடித்தால் எதையும் கொடுக்கறதில்ல. அதாவது அவர்களுக்கு என்ன தேவையோ அந்தந்த காலகட்டத்தில் அவர்கள் சிறிய வயதிலிருந்தே அந்த பழக்கப்படுத்தி கொடுத்துட்றாங்க. இப்போ மலஜலம் கழிப்பதிலிருந்து மற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களுக்கு அந்த ஆரம்ப காலத்திலிருந்தே அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பதிவை நல்ல பதிவாக கொடுக்குறாங்க.
கொடுத்துட்றாங்க. ம்.
இங்கேயும் இந்திய நாட்டினுடைய மரபுகளில் அது ஆரம்ப காலத்திலிருந்தே இருந்ததுங்க.
ம்.
இப்போ பின்னர் வர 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 பல்வேறு கலாச்சார மாற்றங்கள் வந்த உடனே இவங்க வந்து பாவம் இங்கே குழந்தை வளர்ப்புகளை வந்து அவ்வளவு கவனம் இல்லாமல் நம்ம போயிட்டோம்.
ம். இந்த இன்றைக்கு இன்றைக்கு சூழ்நிலையில வந்து அஹ், மனவள பயிற்சி அல்லது ஒரு தனி மனித வள பலை பயிற்சி நிறைய பயிற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம் ஆமாங்க, ஆமாம். ம் ம் ம்
ஹெச்ஆர்டின்ற துறையிலையும் சரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஹெச்ஆர்டின்ற துறையை வந்து ஆன்மீகத்தில் மிக ஒரு ரொம்ப சிறப்பாக பீயிங் நான் ஒரு ஹெச்ஆர்டி மேனேஜராக இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறப்போ நம்ம இயற்கையாக நம்மக்கிட்ட இதெல்லாம் நிறையா இருக்குங்கிறது தெரியுது.
ம் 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 ம்
அந்த வகையில் ஒரு தனி மனித முன்னேற்றத்திற்கு இப்போ உதாரணமாக இயற்கை, இப்போ நான் சமீபத்தில் படித்த சில புத்தகங்கள் எல்லாமே பொறுத்த வரைக்கும் அந்த காலத்தில் வந்து இயற்கை தான் வந்து தெய்வமாகவும் இயற்கையிலிருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டு மன அமைதியை தேடினார்கள்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அப்படி பார்க்குறப்ப அந்த பவர் ஆஃப் பஞ்சபூதாஸ்னு ஒரு புஸ்தகம் சமீபத்தில் படித்தேன்.
சரி சரி.
அது என்ன, அந்த பஞ்சபூதங்கள் என்பது எப்படி நம்ம தனி மனித வாழ்க்கையில் வந்து எப்படி வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுகிறது, அதை எப்படி வந்து உண்மையிலேயே வந்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதை பற்றி உங்களுடைய ஆன்மீக நாலேஜில் இருந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ம் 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 ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா இன்னைக்கு பிரபஞ்ச தோற்றத்திலிருந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா அந்த ஆதி மூலப்பொருள் ஒன்று தான் இன்று எல்லாமாக பரிணமித்திருக்குதுன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அப்ப அந்த ஒன்றே, அந்த ஏகமே அநேகமாக இருக்கிறது.
ம்.
அப்ப அந்த மூலப்பொருள் ஆதியில் இந்த பிரபஞ்சத்தில் தோற்றம் இல்லாமல் அது இருந்தது.
ம்.
அதனாலதான் தோன்றாத இயற்கை தோன்றிய இயற்கை அப்படின்னு சொல்றோம்.
ம்.
அப்ப இந்த பிரபஞ்சமெல்லாம் தோன்றுவதற்கு முன்பும் அது இருந்தது, இப்பொழுதும் அது இருக்கிறது, எப்பொழுதும் அது இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை.
ம். ம். ம்.
அதனாலதான் அந்த மூலப்பொருள் தான் பஞ்சபூத பொருட்களாகவும் பரிணமித்திருக்கிறது.
ம்.
அப்ப இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து உருவானதுதான் உயிர்கள் உயிர்கள்.
உயிர். ம்.
அப்ப இந்த பஞ்சபூதங்கள் நல்லா இருந்தா உயிர்கள் நல்லா இருக்கும்.
ம்.
ம்.
அந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறதுல வந்து ம், அவைகளுக்கு உயிர் இருக்கிறதா?
ம்.
இந்த கேள்விக்கு என்ன நம்ம பதில் சொல்ல முடியும்?
ஆமா ஆமாங்க, உயிர் இருக்குன்னா ஏன்னா அந்த மூலப்பொருளுக்கு உயிர் இருக்கு, அந்த மூலப்பொருளுக்கு அறிவு இருக்குது.
ஆ. ம்.
அப்ப அந்த அறிவு பொருள் தான் எல்லாமாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றுக்கும் அறிவு இருக்குது.
இப்ப தீ அப்படின்னு சொல்றோம், நெருப்பு ஒரு பஞ்சபூதங்கள் ஒன்று, இப்ப அதற்கு அறிவு இருக்கா?
ம். ஆமாங்க. ம். ஆமா, இருக்கு இருக்கு இல்லைங்களா?
ம்.
ஏன்னா அது வந்து எரிக்கும் தன்மையுடையது அப்படிங்கிற தன்மை அதுக்குள்ள இருக்க.
ம். ம். ம்.
ம். அப்ப இந்த பூமின்னா பூமிக்குரிய தன்மை அதுக்குள்ள இருக்கு, நீருனா நீருக்குரிய தன்மை இருக்கு, அக்னினா அக்னிக்குரிய தன்மை, காற்றுனா காற்றுக்குரிய தன்மை, விண்ணுனா விண்ணுக்குரிய தன்மைகள்.
ம். நீருக்குள்ள தன்மை. ம். அவை அவைகளோடு வந்து நம்ம எப்படி ஒரு தனி மனித வாழ்க்கையில் வந்து அவைகளோடு எப்படி வந்து நாம வந்து உறவு கொள்வது, அவர்களோடு எப்படி வந்து நாம வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி ஒரு நம்மளுடைய உடல்நலம் மனநலம் இவை இரண்டும் வந்து அந்த காலத்துல வந்து பாதுகாத்திருக்காங்க.
ம். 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 ம்.
அது என்ன டெக்னிக்கு, எப்படி பாதுகாத்தாங்க?
ஆமாங்க. ஜென்ரலா நம்ம என்ன, நம்முடைய தத்துவமே என்ன சொல்லுது அப்படின்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்கிறது.
ம்.
அண்டத்தில் பஞ்சபூதங்கள் இருப்பதைப் போல இந்த பின் இந்த மானிட தேகமும் பஞ்சபூதங்களால் உருவானது.
ம். ம்.
அப்ப இந்த பஞ்சபூதங்களுக்கும் வெளியில் இருக்கிற பஞ்சபூதங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
ம்.
ம்.
பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அன்றைக்கு வந்து ஆரோக்கியத்திற்கும் மன அமைதிக்கும் வாழ்க்கையின் வெற்றிக்கும் வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
ஈவன் மகாபாரதத்திலே வந்து அர்ஜுனன் போருக்கு போறதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட சில விஷயங்களில் வந்து தவம் பண்ணிட்டு இயற்கையிலிருந்து சில சக்தியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜெயிச்சாருன்றாங்க.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கு அவ்வளோ இருந்திருக்கிற இதை வந்து ஏன் வந்து நமது இளைஞர்களுக்கும் நமது சமுதாயத்திற்கும் வந்து இதை ஒரு பயிற்சியின் மூலமா நம்ம தெரிவிக்கக்கூடாது, இதை ஏன் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது?
ம். நிச்சயங்க, நிச்சயங்க.
அப்படி இருக்கிறப்போ இதுக்கு என்ன ஒரு சிம்பிள் எக்ஸசைஸாக உங்களை மாதிரி ஆன்மீக குருக்கள் வந்து இதை ஏதாவது ஒரு பயிற்சி முகாம் அல்லது ஒரு பயிற்சிகள் மூலமாக அவர்களுக்கு இதை வந்து சொல்லித்தரத்துக்கு ஒரு சாத்தியம் உண்டா அப்படின்னு ஒரு ஒரு ஹெச்ஆர்டி மனித வளத்துறை மேலாளர் முறையில் வந்து இதை நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
ம். ம். சரிங்க. நிச்சயங்க, நிச்சயங்க, நிச்சயம். ஏன்னா இன்னைக்கு முக்கியமா இந்த பஞ்சபூதங்களை பற்றி நீங்க கேட்டதுனால, பஞ்சபூதங்களினுடைய இயக்கங்கள் சீராக இருந்தால் உலகம் சீராக இருக்கும்.
ம்.
இப்போ அதனுடைய அடிப்படையில் அமைந்தது இந்த உடல் தத்துவம்.
ம்.
அப்போ இந்த உடல் தத்துவத்திலையும் பஞ்சபூத இயக்கங்கள் சமநிலை மாறுகிற பொழுது இந்த உடலாலும் ஆரோக்கியம் கெடுது கெடுது.
ம். கெடு. ம்.
அதனால தான் குறிப்பாக இந்த பஞ்சபூதங்கள் அடங்கிய இந்த பரு உடல்ல, இந்த உடல் தத்துவத்தில் நமக்கு முக்கியமாக வந்து காற்று ஓட்டம், வெப்ப ஓட்டம், நீர் ஓட்டம் என்று இரத்த ஓட்டம், இந்த மூன்று ஓட்டங்களும் சமநிலை பெற வேணும்.
ம். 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 சமம நிலையில் இருக்கணும். ம்.
இப்போ அதனால தான் நம்முடைய இந்திய மரபு வழியாக வந்த இந்த உடல் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மருத்துவங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மூன்று நிலைகள் மாறுகிற பொழுது உடல் ஆரோக்கியம் கெடும்.
ம். ஆ. ஓகே. ம்.
அப்ப இந்த மூன்று என்பது வாத வாதம், பித்த, கபம்.
ம். கபம்.
கபம் இந்த மூன்றும் சமநிலை பெற வேண்டும்.
ஆ.
அதனாலதான் வாத ரோக, பித்த ரோக, கப ரோகம் அப்படின்னாங்க.
அப்படின்னு. ஆ ஆ.
இந்த ரோகம் சமமாக இருந்தால் ஆரோகம், ஆரோக்கியம் ஏற்படும் ஏற்படும்.
ஆரோக்கியம் ஆரோக்கியம் என்பதுதான். அப்ப இவ்வளவு சிம்பிளான இருக்கிற விஷயத்தை வந்து இதுக்கு ஏதாவது ஒரு பயிற்சிகள் இருக்கா? இப்போ நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் பயிற்சி நடத்தலாமா?
ஆமாங்க, எல்லாம்
நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயங்க நிச்சயங்க.
பண்ணலாம்.
அதனாலதான் இப்ப பஞ்சபூதங்கள்ல இந்த மூலாதாரம்ங்கிறது பூமி தத்துவம், இந்த தொண்டைங்கிறது விண் தத்துவம்.
ம். ம்.
அப்ப மண்ணையும் விண்ணையும் வெளுக்கின்ற பொழுது இந்த மார்பு பகுதி தான் காற்று, நாபி பகுதி வெப்பம், அடிவயிற்று பகுதி நீரோட்டம் என்று இரத்த ஓட்டம்.
ம். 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 ம்.
இந்த மூன்று நிலைகளும் சமநிலை பெறுகின்ற பொழுது இந்த உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு நிலை.
ம்.
அதனாலதான் சமநிலை பெறுகிற பொழுது ஆரோக்கிய நிலையை பெறலாம்.
ம்.
அதனாலதான் அளவுடன் வாழ்ந்தால் வளமுடன் வாழலாம்.
ம்.
அளவான நிலையே சந்தோஷமான நிலை, சந்தோஷமான.
இந்த மாசம் நிலை. ம்.
அதுக்காகத்தான் இப்ப நாங்க இதை காயம், காயம்னா உடல், சித்தி அப்படின்னா கைவரப்பெறுதல்.
ம். உடல் கைவரப்பு. ம்.
அப்ப இந்த காய சித்தி வகுப்புகள்ல ஆமாங்க, இதை வந்து இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த மூன்று தோஷங்கள், அதுதான் இது எதுக்கு சொல்றோம், வாத தோஷம், பித்த தோஷம், கப தோஷம்.
வகுப்புகளில் கபதோஷம். ம்.
அப்ப இந்த தோஷங்கள் எல்லாம் நீங்குனா என்ன கிடைக்கும்?
ம். ம்.
சந்தோஷம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
சந்தோஷம் கிடைக்கும். ம்.
அப்ப மனிதனுடைய சந்தோஷம், மனிதனுடைய ஆரோக்கியம், மனிதனுடைய வளம், இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்கள்ல தான் அடங்கியிருக்குங்க.
அதான் மனித ம். ம்.
அதனாலதான் நாம் இதுக்கு வந்து ஒரு ஒரு அரை நாள் பயிற்சி, மூன்று மணி நேர பயிற்சி கொடுக்குறோம்.
பேச்சு கொடு. ம்.
காய சித்தி, இந்த உடலை எப்படி கட்டுப்படுத்துவது.
கட்டுப்படுத்துவது. ம்.
ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் உடம்பு என்ன வேணும்? உடல் கட்டா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம்.
ம். ம்.
அதனாலதான் சொ சொல்றப்ப என்ன சொல்லுவோம், கட்டு மஸ்தான உடம்பு.
ம்.
ஒரு வயசானவங்களை பாக்குறப்ப என்ன ஆகி போச்சு, எல்லாம் கட்டுட்டு போச்சு, தளர்ந்து போச்சு, கட்டு விட்டு போச்சுங்கிறோம்.
தளர்ந்துட்டாரப்ப கட்டுச்சு. ம்.
அதனாலதான் இந்த மூன்று கட்டுகளும்.
ம். ம்.
ம் அப்ப இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி இளைஞர்கள் எல்லாம் சிக்ஸ் கட் சிக்ஸ் பேக்கோட இருக்கிறாங்க.
சிக்ஸ் பேக்
இது வந்து புற வளர்ச்சிக்கு உண்டான ஆஹ் நல்லா ஆஹ் ஆமாங்க.
புற வளர்ச்சிக்கு, மன வளர்ச்சிக்கு உண்டானது அதை அதை பற்றின ஒரு இந்த மன வளர்ச்சி அப்படின்ற பற்றி என்னுடைய அடுத்த கேள்வியாக வந்து
அதனால நமக்கு வந்து ம் சரிங்க. அதனால உடலுக்கு இந்த ஒரு மூன்று மணி நேர பயிற்சி எப்பொழுதுமே ஒரு நலமான வாழ்க்கையை அது ஏற்படும்.
பயிற்சி பண்ணணும். பயிற்சி.